Hi friends, welcome to Kannan Yuga சமையல். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வெரைட்டிஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து சீ ஃபுட் தான் செய்ய போகிறோம். மீன், நண்டு, அப்புறமா வந்து நெத்திலி மீன், இது எல்லாமே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா புரட்டாசி வரப்போகுது, இதுக்கப்புறம் நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது. அதனால் சீ ஃபுட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். மீனெல்லாம் வந்து நெத்திலி மீன்லாம் வந்து நல்லா வந்து மசாலா தடவி வச்சுருக்கோம். மீன் க்ளீன் பண்ணியாச்சு, நண்டும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்பவும் போல் வந்து எண்ணெய், வெங்காயம், சோம்பு, அப்புறம் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிளானதான் இந்த நண்டு கிரேவி செய்கிறது. நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போட்டால் நல்லா வதங்கும். கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சைட் பை சைடு வந்து மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சலாம். அதுக்கு எண்ணெய், கடுகு இதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு பக்கம் வந்து நம்ம தக்காளி போட்டு நண்டுக்கு வதக்கிட்டுருக்கோம். மீன் குழம்புக்கும் வெங்காயம் போட்டாச்சு, வதங்கிட்டுருக்கு ஒரு பக்கம். நண்டுக்கு வந்து நம்ம வந்து மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டுலாம் போட்டு மசாலா அரைச்சி போட்டோம். அது கூட ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளோட நண்டு இருக்குல்ல, க்ளீன் பண்ணி வச்சது, அதை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நண்டு எப்படி வெந்திருக்குன்னு தெரியும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெட் கலரில் ஆகணும். அப்போ தான் வந்து நண்டு வெந்துச்சுன்னு அர்த்தம். நண்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு நண்டு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா வேக விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெட்டு கலரில் ஆயிடுச்சு நண்டு. இப்படி தான் ஆகணும். அதை நம்ம இறக்குனதுக்கப்புறம் நல்லா திக்காக கிரேவி ஆகிடும். ஒரு பக்கம் வந்து நெத்திலி மீனும் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஒரு பக்கம் மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்போட ரெசிபி ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ செகண்ட் பேட்ச் மீன் வறுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து வறுத்துட்ருக்கோம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மீன் குழம்போட ரெசிபி லிங்க்கு கொடுக்குறேன், வீடியோட லிங்க்கு. நண்டு ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்மளோட நெத்திலி மீன் இருக்குல்ல, அதுவும் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. சுட சுட சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு பாருங்கள், சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிருக்கு. அண்ட் நம்மளோட நண்டு கிரேவி. நீங்கள் வந்து மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் வச்சு மொத்தமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் சாப்பாடு, மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் புரட்டாசிக்கு முன்னாடி என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.